அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்துலையுமே குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நம்ம ரொம்பவே ஆர்வமாக இருப்போங்க. அதிலும் குறிப்பிட்டு தமிழ் மாதங்களில் 12வது மாதமாக வரக்கூடிய பங்குனி மாதம் ரொம்பவே தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சூரியன் மீனராசியில் பிரவேசிக்கக்கூடிய காலம்தான் பங்குனி மாதம். மேலும் 12வது மாதமும் 12வது நட்சத்திரமும் சேரக்கூடிய நாளை தான் நாம் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பங்குனி உத்திர தினத்தில் தான் பல தெய்வங்களுக்கு திருமணம் நடைபெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாளும் இந்த நாள் தான். ஆகவே இந்த பங்குனி மாதத்தில் குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தைக்கு தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் மிக பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று சொல்லுவாங்க. பங்குனி மாதத்தில் குழந்தை பிறக்கலாம். ஆனால் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைகளுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் பங்குனி மாதத்தில் அல்லது உங்கள் குடும்பத்தில் குழந்தைகள் பங்குனி மாதத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சரவணகுகன் அல்லது முருகப்பெருமானுக்கு அரோகரா என்று சில வாசகங்களை பதிவிடுங்க. இதே போல் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குணாதிசயங்கள் உங்களோடு ஒத்து போயிருக்கிறதா என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை, இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜனவசியம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த பங்குனி மாதத்தில் பிறந்தவங்க எல்லோரையும் தன்வசப்படுத்தக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தன்வசப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஆற்றல் நிறைந்தவங்களா இருப்பாங்களாம். அகத்தினுடைய அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்லுவாங்க. ஆனால் இந்த பங்குனி மாதத்தில் பிறந்தவர்களுடைய முகபாவனைகளை வைத்து எதையுமே அவ்வளவு எளிதில் நம்மளால் தெரிஞ்சுக்கவே முடியாதா. குறிப்பிட்டு இவர்களுக்கு ரகசியங்களை மறைக்க தெரியாதான். ஏழைகளிடமும் வாயில்லா பிராணிகளிடமும் மிகுந்த இரக்கம் காட்டக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க. மேலும் பங்குனி மாதத்தில் பிறந்தவர்கள் அவ்வளவு எளிதாக எதுக்குமே வாக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படி வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா எந்த பாடுபட்டாவது அந்த வாக்கை நிறைவேற்றியே காட்டுவாங்களாம். அவ்வளவு ஒரு பிடிவாதமாக ஒரு செயலில் இறங்குவாங்க. இவர்களுக்கு எதிரிகளை திட்டமிட்டு வெல்லக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்குமா. அதே போல் இவர்கள் எடுத்தன் கவித்தன்னு எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டாங்களாம். திட்டம் போட்டு அந்த செயலை சரியான முறையில் செய்து முடிப்பாங்களாம். இவர்களுக்கு அடிக்கடி பயணங்கள் செய்வதில் அதிகமான விருப்பம் இருக்காதான். ஒரு சிலர் பயணம் போகிறதுல ரொம்ப விருப்பம் காட்டுவாங்க. ஆனால் இவர்கள் அடிக்கடி பயணம் போகிறதுல விருப்பம் அதிகமாக காட்ட மாட்டாங்களாம். எதையுமே முறையாக திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடியவர்களாக இந்த பங்குனி மாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. இவர்களுக்கு முன்கோபம் அதிகமாக இருக்குமா. இயற்கை காட்சிகளை அதிகமாக விரும்பக்கூடியவர்களாகவும் ரசிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்களாம். என்னங்க, நீங்கள் பங்குனி மாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா இந்த குணாதிசயங்கள்லாம் உங்களோடு ஒத்து போகிறதா என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் குறிப்பாக நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உணர்ச்சிகளை அவ்வளவு வெளிக்காட்டி கொள்ளாத ஒரு பங்குனி மாதத்தில் பிறந்த மனிதர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வெகு எளிதில் மனத்தளர்ச்சி அடைஞ்சிருவாங்களாம். இவர்களுடைய பேச்சில் கனிவும் கண்டிப்பும் கண்டிப்பாக இருக்கும். அதாவது கண்டிக்கவும் செய்வாங்க, கனிவாகவும் இருப்பாங்க. இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுறதுல மற்றும் பணிபுரியறதுல ரொம்பவே வல்லவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் சதா எந்த நேரமும் பல்வேறு விதமான எண்ணங்களில் மூழ்கி இருப்பாங்களாம். தம்மை சார்ந்தவர்களை எல்லா வகையிலையும் திருப்தி அடையக்கூடியவர்களாக அடைய செய்யக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க. குடும்பத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாகவும் எப்போதும் கணக்கு வழக்குகளில் கவனம் செலுத்துவதால் இவர்களிடம் சேமிப்பு இருந்து கொண்டே இருக்குமா. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது தீர்க்கமாகவும் தெளிவாகவும் இவர்கள்கிட்ட இருக்கும். இந்த பங்குனி மாதத்தில் பிறந்தவர்கள் ஒரு சில விஷயங்களில் அடங்கி போவாங்களாம். இவர்கள் பதுங்குவது பாய்வதற்கு தான் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். அவங்க அமைதியாக இருக்காங்க அப்படின்னா அதற்கு பின்பு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படி பதுங்குவது பாய்வதற்கு தான் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவு சோதனை வந்தாலும் வேதனைகள் அடையாத மன தைரியம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே போல் எடுத்த காரியத்தை முடிக்காம பின்வாங்க மாட்டாங்களா. இவர்கள் அடிக்கடி தங்களுடைய லட்சியங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாகவும் இருப்பாங்களா. இவர்களிடம் எப்போதுமே பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவர்கள் எந்த ஒரு விஷயத்தில் முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா முக்கியமான எல்லா விஷயங்கள்லையுமே முன்னெச்சரிக்கையாகத்தான் இருப்பாங்களாம். இவர்களுக்கு புகழ்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது புகழ்ச்சிக்கு ஆசைப்படுறவங்களா இருப்பாங்க. ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இவர்களுடைய இளமை வாழ்க்கை வறுமை நிறைந்ததாக இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு 40 வயதிற்கு மேலே சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று கூட சொல்லலாம். வெகு சீக்கிரத்தில் யாவரையுமே நம்பிக்கைக்கு பாத்திரமாக மாற்றிக்கொள்வாங்களாம். இவரை நம்பி எந்த காரியத்திலும் இறங்குவது மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்குவது போல அப்படின்னு கூட சொல்லுவாங்க. குறிப்பாக மற்றவர்கள் சுகத்தை தன்னுடைய சுகமாக கருதக்கூடிய உயர்ந்த பண்பு கொண்டவர்கள் இந்த பங்குனி மாதத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்படி ஒவ்வொரு மாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்களும் இருக்குது. இப்படி அந்த மாதத்தில் பிறந்தவர்களுடைய அந்த பலன்களை வைத்து இவர்கள் இப்படித்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஒரு சிலருக்கு பொருந்தி வரலாம், ஒரு சிலருக்கு மாறுபட்டு கூட இருக்கலாம். பங்குனி மாதத்தில் பிறந்தவங்க இயற்கையை ரசிக்கக்கூடிய ஆர்வம் கொண்டவர்கள் அப்படின்னு பார்த்தோம். இப்படி நீங்களும் இந்த மாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா இது போன்ற குணாதிசயங்கள் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதே போல் இவர்கள் கலையை தெய்வமாக மதிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. பாராட்டுகளுக்கு மயங்கக்கூடியவர்கள், அதாவது எழுத்து சார்ந்த துறை சார்பாக ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. இதில் நிறைய பாராட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. இதே போல் கற்பனையில் அதிகமாக மிதக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்களாம். தங்களுடைய உணர்வுகளை கட்டுக்குள்ளே வைத்திருப்பது மிகவும் அவசியம் என்றே சொல்லலாம். பல நேரங்களில் யார் கூறினாலும் எந்த ஒரு விஷயத்தையும் தனக்கு சரி அப்படின்னு படாத வரைக்கும் அந்த விஷயத்த அவங்க கேட்டு நடக்க மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு மாதத்தில் பிறந்தவர்களை பொறுத்தும் அவர்களுடைய பலன்களும் குணாதிசயங்களும் மாறுமா. ஒருவர் பிறந்த ராசி, நட்சத்திரம், கிழமை, தேதி என எத்தனையோ வகையில் நாம் பலன்களை தெரிந்து கொள்கிறோம். அந்த வகையில் குறிப்பிட்ட தமிழ் மாதத்தில் பிறக்கும் போது என்னென்ன பலன்கள் பொதுவாக அமையும் என்பதையும் தெரிஞ்சுக்கணும். பங்குனி மாத பிறப்பு அப்படிங்கிறது சூரியனுடைய மீன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்குனி மாதத்தில் பிறந்தவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியவர்கள் அப்படின்னு கூட ஒரு தகவல் இருக்குது. இவர்கள் உணர்ச்சிகளை வெளிக்காட்டி கொள்ள மாட்டாங்க. அதே நேரத்தில் சீக்கிரமாக மனத்தளர்ச்சி அடைஞ்சிருவாங்க. பேச்சில் கனிவும் கண்டிப்பும் பெருந்தன்மையும் பரந்த நோக்கமும் இடம் பொருள் ஏவல் அறிந்து பணிபுரியக்கூடிய ஒரு முக்கியமான பண்புகளை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மன எழுச்சியை உண்டாக்கக்கூடிய கதைகளை வாசிப்பதும் கிளர்ச்சி ஊட்டக்கூடிய ஓவியங்களை கண்டுகளிப்பதிலும் பொழுதுபோக்குவாங்க. தெளிவுடன் விளங்கும் போது இவர் ஆழ்ந்த கருத்து உடையவராகவும் மிகவும் பொறுமைசாலியாகவும் தன்னடக்கம் உடையவர்களாகவும் திறமைசாலியாகவும் விளங்குவாங்க அப்படின்னு இந்த பங்குனி மாதத்தில் பிறந்தவர்களுடைய பலன்கள் சொல்லப்படுது. குறிப்பிட்டு ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் இது போன்ற பலன்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இப்படி நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னா
அடுத்தடுத்த மாதங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு இந்த மாதத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் பற்றியும் அதை பற்றி சிறப்பான தகவல்களும் வரும். நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் எந்த மாதத்தில் எந்த தமிழ் மாதத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பாக உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.